மனிதனுக்கு ஏன் கோபம் வருகிறது? தன்னுடைய இயலாமை, தன்னுடைய அறியாமை, தன்னை காயப்படுத்துபவர்கள், இவர்களினால் கோபம் வருகிறது. இன்னொன்று, தன்னால் ஏமாற்றப்படுபவர்கள், ஏமாந்து போவது, இதனால் கோபம் வருகிறது. ஒருவர் தவறே செய்யவில்லை, ஆனால் அந்த இடத்தில் அவரை கோவப்படுத்தி திட்டுகிறார்கள். அப்போது அவருக்கு அவர் அறியாமல் கோபம் வரதான் செய்யும். அது இயல்பான குணம். இன்னொன்று, அமைதியாக இருக்க சிங்கத்தை தூண்டி விட்டு கோவப்படுத்துகிறாங்க பார்த்தியா, அது இன்னொரு டைப் ஆஃப் கோபம். ஏன்னா சைலண்டாக இருக்கிறவங்கள வேணுனே வந்து பேசுகிற மாதிரி பேசி கோவப்படுத்தி பேச வச்சுட்டு கடைசியில் வந்து தப்பு ஃபுல்லாக நம்ம பக்கம் திருப்பிடுவாங்க. இதுதான் வந்து என்ன அப்படின்னா இப்போ இருக்கிற மனிதர்கள் இயல்பாக இருக்கிறது. அதுக்கு தான் வள்ளுவர் சொல்லியிருக்காரு, தன்னைத்தான் காக்க சினங்காக்க தன்னையே கொல்லும் சினம். என்றைக்கா இருந்தாலும் அது வந்து பொய் அப்படிங்கிறது உண்மையாயிராது. அதே மாதிரி நம்ம ஒருத்தர்கிட்ட பேசும்போது வார்த்தைகளை வந்து தெரியாமத்தனம் கூட அவங்கள கடினமான வார்த்தைகளால் திட்டிடக்கூடாது. கடினமான வார்த்தைகள் திட்டிட்டோம் அப்படின்னா அவங்களுடைய மனசு புண்படும் அப்படிங்கிற மைண்ட் செட்டு நம்மளுக்கு இருக்கணும். அப்படி இருந்தால் அவன் நல்லவன், உண்மையான நல்லவன். இல்லை அப்படின்னா அவன் சுயநலவாதின்னு அர்த்தம். ஏன்னா தன்னோட சுயநலத்துக்காக அவனை பயன்படுத்திக்கிறான் அப்படிங்கிறது தான் உண்மை. இப்படி ஏராளமான மனிதர்கள், எண்ணிலடங்கா மனிதர்கள் இந்த உலகத்தில் இருந்துகிட்டு தான் இருக்காங்க. யார் ஒருத்தருமே ஒருத்தன் அமைதியாக இருக்கான்னு சொல்லிட்டு அவனை சீண்டி பார்க்கக்கூடாது. அப்படி சீண்டி பார்த்தா அப்படின்னா அவனுக்குள்ளே இருக்கிற கோபம் வந்து பெருசாக வெளிப்படும். ஏன்னா அவன் அமைதியாக தான் இருப்பான். ஏன்னா எதுக்கும் வந்து கோவப்பட மாட்டான். பட் ஆனால் அவனுடைய தன்மானத்தை வந்து சீண்டுற மாதிரி வார்த்தைகள் பேசிட்டாங்க அப்படின்னா அவனுக்கு வந்து இயல்பை விட நார்மல் மனிதனை விட கோபம் அதிகமாக வரும். இதுதான் நிஜமான மனிதனோட இயல்பு.